ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இது என்ன வீடியோனா, நான் வந்து சேனல் ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆகுது, இப்போ வந்து நான் மானிட்டேஷன் வாங்கிட்டேன்னா, சம்பளம் வந்து வாங்கிட்டேன்னா, இல்லை டாலர் எவ்வளோ ஆட் ஆயிருக்குது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நான் வந்து சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.5 வருஷம் ஆகுதுங்க. நான் வந்து இன்னும் சம்பளம் வாங்கலை. மானிட்டேஷன் வாங்கியாச்சு. மானிட்டேஷன் வாங்கி 9 மாதம் ஆகுது. ஆனால் இன்னும் வந்து நான் சம்பளம் வாங்கலை. என்னென்னா, யூடியூப்பில் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய பேர் நம்ம லைவ்லாம் பெண்கள் வந்து லைவ் போட்டாங்கன்னா, நீங்களாம் உட்காந்துனே சம்பாதிக்கிறீங்க, ஈஸியாக சம்பாதிக்கிறீங்க, எங்கன்னா வந்து வேலைக்கு போய் நீங்களாம் சம்பாதிச்சா என்ன, ஏன் இப்படிலாம் உடம்பு நோவமாக வந்து சம்பாதிக்கிறீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. ஆனால் வந்து யூடியூப்பில் சம்பாதிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இப்போ யூடியூப்பில் வீடியோ போடுறோம்னா அதுக்காகவே நம்ம நேரம் ஒதுக்கி செய்யணும். அதே போல் வேலைக்கு போகிறோம் இல்லையா, அதுக்காக நம்ம 8 மணி நேரம் எப்படி நம்ம கம்பெனியில் போய் நம்ம அதுக்குன்னு தனி நேரத்தை ஒதுக்குறோமோ, அதே போல் யூடியூப்லேயும் நம்ம வந்து சம்பாதிக்கணும், பணத்தை கையில் வாங்கணும் அப்படின்னா அதுக்குன்னு நம்ம டைம் எடுத்து அதுக்குன்னு நம்ம வந்து உழைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் வந்து யூடியூப்பில் சம்பாதிக்க முடியும். நமக்கு வந்து எந்த மாதிரி சப்போர்ட் இருந்தால் நம்மளால் சம்பாதிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முதல்ல வந்து வீட்டில் இருக்கிறவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணணும். கணவரோ அல்லது வந்து குழந்தைகளோ இல்லை நம்ம கூட இருக்கிற சொந்த பந்தங்கள், அம்மா அல்லது மாமியார், இந்த மாதிரி யாராவது நமக்கு வந்து உதவி பண்ணாங்கன்னா மட்டும்தான் நம்ம சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து பெரிய லெவலில் வர முடியும். இவங்கெல்லாம் யாரும் ஒத்துழைக்கலைன்னு வச்சிங்களா, நம்மளால் வந்து மேலே வரவே முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, நான் அனுபவத்தில் சொல்கிறேன். எனக்கு வந்து என்னுடைய குழந்தைகள் சுத்தமாக ஒத்துழைக்க மாட்றாங்க. வீடியோவிலேயே முகத்தை காட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே ஆண் குழந்தைகள். அதே போல் என்னுடைய வீட்டுக்காரர் சுத்தமாக வந்து வீடியோவுக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ தான் கொஞ்ச நாளாக அவரை கட்டாயப்படுத்தி இந்த வீடியோக்கு கொண்டு வந்தேன். ஆனால் அப்படி இருந்தாலும் அவர் வீடியோலாம் பேசலாம் மாட்டார். அப்படியே மூணு உட்காந்துட்டு இருப்பார், சிலை மாதிரி உட்காந்துட்டு இருப்பார். ஒரு ஆக்டிவாலாம் இருக்க மாட்டார். அந்த மாதிரி நமக்கு வந்து யாருமே வந்து சப்போர்ட்டிங் வந்து இல்லைன்னு வச்சிங்களா, நம்மளால் வந்து யூடியூப்பில் சம்பாதிக்க முடியாது. அது இல்லாமல் நம்ம போடுற வீடியோ வந்து கொடுக்குற ஒவ்வொரு தலைப்புல இருந்து நம்ம போடுற உள்ளே இருக்கிற வீடியோக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளால் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து யூடியூப் வந்து வியூஸ் கொடுக்கும். வியூஸ் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் ஏறும். அப்போ தான் வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். அதே போல் நல்ல வீடியோ போட்டால் மட்டும்தான் அதுக்கு விளம்பரம் கொடுப்பாங்க யூடியூப்பு. அந்த மாதிரி விளம்பரம் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து டாலர் ஆட் ஆகும். அந்த மாதிரி கிராமங்களில் இருக்கிறவங்க சீக்கிரமாக வந்து முன்னேறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அந்த கிராமத்தை சூழ்நிலை எல்லாமே வந்து காமிச்சா வீடியோவில் காமிச்சு வீடியோ போட்டாலே வந்து பெரிய லெவலில் வந்துடலாம். இல்லை வந்து நல்லா பணக்காரங்க சில பிரபலமான உணவு வகைகளை காட்டி பெரிய லெவலில் வரலாம். எதுவுமே இல்லாமல் நடுத்தர விஷயத்தில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நடுத்தர இடத்துல என்ன குறிப்பிட்டு சொல்லணும்னா என்ன மாதிரி கிராமத்துலேயும் இல்லாமல் பெரிய லெவல்லையும் இல்லாமல் நடுத்தரமாக இருக்கிறதுனால எதையுமே என்னத்தை காட்டி வீடியோ போடுறதுனே தெரியல. அப்படி இருந்தும் ஏதோ ஓரளவுக்கு வீடியோ போட்டு கொண்டு வந்து நம்ம சேனலை வந்து மானிட்டேஷன் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து 9 மாதம் ஆகுது மானிட்டேஷன் வாங்கி, இன்னும் சம்பளம் வாங்கலை. இப்போ நம்ம சேனலில் எவ்வளோ டாலர் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் சொல்ல போகிறேன். 100 டாலர் வந்தால் தான் வந்து சம்பளம் போடுவாங்க. இப்போ நான் எவ்வளோ டாலர் ரீச் பண்ணி வச்சுருக்கேன், 100 டாலர் ரீச் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ சொல்ல போகிறேன். என்னென்னா 95 டாலர் நம்ம சேனலில் ரீச் பண்ணியிருக்கோம். இன்னும் 5 டாலர் ரீச் பண்ணால் நமக்கு சம்பளம் போடுவாங்க. கரெக்டாக 100 டாலர் வந்தோடனே போட மாட்டாங்க. ஒரு 110, 115 இப்படி வந்தால் தான் நமக்கு வந்து சம்பளம் போடுவாங்க. ஒரு டாலர்னால் 82 ரூபாய். அப்போ 8 டாலருக்கு எவ்வளோ வருமோ அதை வந்து நம்ம போடுவாங்க. அதே வந்து அதே போட மாட்டாங்க. வெளிநாட்டிலேருந்து நமக்கு வர்றதுனால அதில் ஏதோ வந்து காசு வந்து பிடிப்பாங்க. ஒரு 1500, 2000 அந்த அளவுக்கு பிடிப்பாங்க. இந்த மாதத்துக்குள்ளே நம்ம ரீச் பண்ணிவிடுவோம். எப்படி இந்த மாதம் நம்ம சேனலுக்கு சம்பளம் வந்துடும். சம்பளம் வந்தோடனே உங்ககிட்ட நான் உடனே சொல்லிடுவேன். சரிங்களா? பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பாய்.